மும்பையில் நடைபெற்ற ஒரு திரைப்பட சிறப்பு காட்சியில் பூனம் பாண்டே, AR Rahman, Vijay Sethupathi, Manya Singh உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொண்டனர். ஜனவரி 26 அன்று குடியரசு தினத்தை ஒட்டி நடந்த இந்த நிகழ்வில் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த உற்சாகம் காணப்பட்டது. ரஹ்மான் சார், விஜய் சேதுபதி போன்றோரை நோக்கி ரசிகர்கள் ஆரவாரம் செய்தனர். மும்பையில் நடந்த பிரம்மாண்ட திரைப்பட வெளியீட்டு விழா ஒன்றில் பல முன்னணி பிரபலங்கள் கலந்து கொண்டு பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தனர். இந்த நிகழ்ச்சியில் பூனம் பாண்டே, இசைப்புயல் AR Rahman, நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் மான்யா சிங் ஆகியோர் பங்கேற்றனர். இவர்களுடன் விஜய் உள்ளிட்ட திரை உலக நட்சத்திரங்களும் உடனிருந்தனர். குறிப்பாக ஜனவரி 26 குடியரசு தினத்தையொட்டி நடைபெற்ற இந்த சிறப்பு திரையிடல் விழா மும்பையில் உள்ள ஒரு திரையரங்கில் நடைபெற்றது. நிகழ்வின்போது புகைப்பட கலைஞர்கள் பிரபலங்களை வழிநடத்தினர். ரசிகர்கள் தங்கள் அபிமான நட்சத்திரங்களை உற்சாகத்துடன் வரவேற்றனர். குறிப்பாக AR ரஹ்மானின் வருகை அரங்கில் பெரும் வரவேற்பை பெற்றது. பிரபலங்கள் தங்கள் ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்ததோடு சில சமயங்களில் கேமராக்களுக்கு போஸ் கொடுப்பதில் ஏற்பட்ட குறும்புத்தனமான தருணங்களும் பதிவாகியுள்ளன. இது ஒரு சாதாரணமான திரையிடல் நிகழ்வாக இல்லாமல் ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் ஒருவரையொருவர் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட ஒரு கொண்டாட்டமாக அமைந்தது. இறுதியில் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துகள் தெரிவிக்கப்பட்டு நிகழ்ச்சி நிறைவடைந்தது.